ஹலோ வணக்கம். எங்கள் ஊர் வந்து ஆற்காடுங்க. நாங்கள் ஆற்காடு தான் போயிருக்கோம். இப்போது ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் டிஃபன் சாப்பிட்டோம், துர்கா பவனில் சாப்பிட்டுட்டு இப்போது அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கமாக கடந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்து ரிப்பேர் பண்ணுறாங்க, சரி பண்ணுறாங்க, புதுசாக பில்டிங்லாம் கட்டுறாங்க. அதனால் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது இந்த ஏரியா. இங்கே ஆற்காட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போகிறோம். அதான் என்னுடைய புகுந்த வீட்டோட சொந்த ஊர். இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது, வெயிட் பண்ணுறோம். இப்போ இந்த போகிற வழியில் ஃபேமஸான ஒரு கடைங்கள்லாம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து பிரியாணிக்கும் அப்புறம் வந்து ஸ்வீட்டுக்கும் ஃபேமஸான இடங்க ஆற்காடு. கண்ணன் ஸ்வீட்டு, செட்டியார் மிட்டாய் கடை, இதெல்லாம் வந்து பழைய ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே இருக்குதுங்க. செட்டியார் மிட்டாய் கடையில் தான் வந்து எம்ஜிஆர் கால ஆட்சியிலாம் வந்து எம்ஜிஆர் வந்து வாங்கிட்டு போவாராங்க. இந்த குலோப் ஜாமுன், இந்த மக்கன் பேடான்றது ஒரு ஃபேமஸான ஒரு ஐட்டம்ங்க. அது குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கும், ஆனால் ட்ரை குலோப் ஜாமுன். அது உள்ளே முந்திரி பருப்பு நட்ஸ்லாம் போட்டு வச்சுருப்பாங்க ஜீராவில். அது மக்கன் பேடா வந்து ரொம்ப ஃபேமஸானது. இந்த மக்கன் பேடா வந்து ஆற்காட்டில் தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது ஸ்வீட்டு. அதே போல் பாதுஷா வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து பாதுஷா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மக்கன் பேடா, மக்கன் பேடான்னு சொல்லுவாங்க. மக்கன் பேடா இல்லை, டைம்பீடான்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ரொம்ப பிரியாணி, நிறைய பிரியாணி கடை இருக்குங்க. ஃபேமஸான ஒரு துணிக்கடைன்னா தமிழ்நாடு துணிக்கடை. ஆற்காடு கடந்து தாண்டி ஆரணி போகிற ரூட்டில் தான் இந்த கிராமத்துக்கு போகிறோம். எங்கள் கணவருடைய சொந்த ஊர், அவர் பிறந்து வளர்ந்த ஊர் ஆற்காடு. வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊர், படித்த ஊர் ஆற்காடு. ரொம்ப மாற்றமாயிட்டிருக்குங்க. எல்லாமே ரெனோவேஷன் பண்ணிவிட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து மார்க்கெட் வழியாக போயிட்டுருக்குறோம். இந்த பக்கம் தான் இந்த ஆரணி போகிற ரூட்டில் வந்து இந்த பக்கம் தான் போக முடியும். ஒன் வே போகும்போது எப்படி போனோம், வரும்போது வந்து வேறு ரூட்டில் வரும். Chennai to Arcot, Arcot to Arani போகிற ரூட்டில், ஆரணியில் போகிற ரூட்டில் உள்ள ஒரு கிராமம், அந்த கிராமத்தான் போகிறோம். ஒரு 3.5 மணி நேரம் ட்ராவல் ஆகிடுங்க சென்னை டு இந்த எங்கள் வில்லேஜ் போகிறதுக்கு 3.5 மணி நேரம்.
அவ்வளோதான். நான் வீட்டில் அப்புறம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.